ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பேய் மாதிரி ஹேர் கட் வச்சுட்டாங்க. ஸோ இதை நம்ம வந்து கட் பண்ண தான் போகிறோம். ஏன்னா வந்து இவங்க தான் கேட்டிருந்தாங்க, ஏன்னா கட் பண்ண கூட்டு போ கூட்டு போன்னு ஒரு வாரமாக கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து முடி கட் பண்ணுறதுக்காக கிளம்பியாச்சு. நானாக குளிச்சிட்டேன், இவங்க வந்து தான் குளிப்பாங்க. ஸோ வந்து எப்படி கட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கிறாங்கன்றதை ஃபுல்லாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம்.
வண்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏறி உட்காந்து போகலாம்.
போகலாம் வாங்க கடைக்கு, முடி வெட்டுற கடைக்கு. முடி பாருங்க எவ்வளோ மோசமாக.
அவங்களுக்கு வந்து தலை வலிக்கும், முடி வந்து ரொம்ப இருந்தால் தலை வலிக்கும். ஸோ வந்து அதனால தான் இப்போ நம்ம சரி பரவாயில்ல கிளம்பிடலான்னு சொல்லிட்டு, டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 மணி. நல்லா கிளம்பிட்டோம். மைக்கே எடுத்து வரல. ஓகே, போயிட்டு நாங்கள் காட்டுறோம். <laughs> நீ ஏன் பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்க? மாட்டிக்கிட்டியா? ரொம்ப ஷார்ட்டாக வெட்டினா மூஞ்சி குட்டியாக இருக்கு உனக்கு. சொல்லு, கொஞ்சம் ஷார்ட், ரொம்ப வெட்டாதீங்கன்னு.
வளர்ந்துருது, என்ன பண்றது முடி? புசு புசுன்னு வளர்ந்துருது, அப்புறம் வெறியா வருது.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு.
टिकटॉक चलाते थे क्या पहले?
ஏன் குட்டி?
ஆ.
टिकटॉक से हो गया।
என்ன பேசுறீங்க கொஞ்சம்?
ஹிந்தியில பேசிட்டு இருக்கேன்.
ஆமாம், ஹிந்தியில் யாரெல்லாம் பேச தெரியாதுன்னு சொல்லியிருந்தீங்களே, இதில் தெரிஞ்சுப்பாங்க. பேசுங்க பேசுங்க. இந்த ஹேர் ஸ்டைலு இந்த ரோபோ வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கு.
ம்.
माइक।
நல்லா இருக்கா இல்லை லைன் போட்டுருவா?
ஏன் வந்து குட்டி ஷார்ட்டாக வெட்டுறாங்கன்னா, டக்குன்னு ஒன் மந்த்லேயே அப்படியே நல்லா வளர்ந்துருது நிறையா. நீங்களே பார்ப்பீங்க பாருங்களேன், நெக்ஸ்ட் மந்த்தில் எப்படி வளரும்னு.
டக்கு டக்குன்னு வளர்ந்துருது.
அதனால தான் ரொம்ப ஷார்ட்டாக வெட்டுறாங்க இவங்க.
அது மாதிரி நான் இதோட நிறைய வாட்டி வெட்டிட்டு வெட்டிட்டு வந்துடுவேன்.
ஸோ
வீடியோஸ் போடவே மாட்டேன். நிறைய பேர் வந்து குட்டி ஹேர் ஸ்டைலாக எப்படி வெட்டுறாங்கன்னு இந்த வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் போடுறேன்.
சொல்லு.
இல்லைன்னா போடவே மாட்டேன்.
எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ஹேர் ஸ்டைலில் நல்லா இருக்கா?
முடி வளர்ந்தா நல்லாவே தெரிய மாட்டேன்.
அது இல்லை, உனக்கு மெயினாக தலை வலிக்குது தானே? ஒரு மாதிரி இருக்காங்க தலைவலியில், அதனால தான்.
அது
ஓகே.
काटने का नाम है ना, बिल्कुल
ஷார்ட் बहुत जन रुक जाते हैं हम लोग को देख के।
हाँ। फिर आप कैसे कंडक्ट करते हो?
हाँ, बात करके जाते हैं ना, नहीं तो फिर बाद में कुछ बोले वो लोग, बहुत ज़्यादा करते हैं।
कमेंट कमेंट खराब करना उनका काम करेगा।
हाँ, इसके लिए रुक के हम लोग बात करके ही जाते हैं।
फैन फॉलोइंग है ना, फैन फॉलोइंग से आपका सब चल रहा ना, तो उसे नहीं समझोगे फिर क्या फायदा।
हाँ, वही तो।
ये कब एडिट होगा ब्लॉग ये?
ये आज हो जाएगा।
आज एडिट करो, कंप्यूटर में करो।
இந்த ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைன் போடலான்னு தான் பார்க்குறேன் எனக்கு, ஆனால் அதெல்லாம் பிடிக்காது, அதனால வேணாம். அப்படியே சிம்பிளாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். லைன் போட்டாலாம் நல்லா இருக்காது. அதெல்லாம் ஏதோ பொறுக்கி பசங்க பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது.
இப்போ மட்டும் என்ன, அதான் நேற்றுலே எழுதி ஒட்டியிருக்கேன் என்னன்னு.
பொறுக்கி இந்த லைன் போட்டால் நல்லா இருக்குமான்னு மறக்காம பண்ணுங்க.
கடை பார்க்க நல்லா இருக்கு, பியூட்டிஃபுல்லாக. தெரியல, நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
हेयर स्पा कराओ अपने सर में, हेयर में डैंड्रफ हो रहा ना, हेयर तुम्हारा ड्राई हो रहा ना, कराओ, थोड़ा अच्छा रहेगा, क्लीन हो जाएगा, उसके में मजा आएगा तो हेयर भी शाइनिंग में आएगा।
குட்டி.
அப்படியே இருக்கு, நல்லா இருக்காமோ? லைன் ஏதாவது போடவா? நல்லா
ம்.
நல்லா தான் இருக்கேன்.
ம், ஓகேல, இது நல்லா தானே இருக்கு.
बोलो, हेयर स्पा करो क्या?
क्या?
ஹேர் ஸ்டைல் பாருங்க,
हेयर स्पा।
वो क्या है तो?
स्पा जो करेगा ना, वो हेयर वॉश करेगा, हेयर वॉश की क्रीम है, क्रीम करे मसाज करेगा उसका, मसाज करके जो डैंड्रफ हेयर हो रहा ना, ड्राई हो रहा, क्लीन हो जाएगा।
சூப்பராக இருக்குல்ல?
वो कितना है?
उसका जो टेप लगा उसका 650 से स्टार्टिंग है, तो 650 भी है, 850 भी है उसका। थोड़ा वो थोड़ा अच्छा रहे, मेंटेन रहेगा उसका।
நான் ஏதாச்சும் க்ரீம் போட சொல்கிறாங்களா?
मसाज भी है उसके अंदर।
ஹேர் வாஷ் பண்ணிக்க.
ड्राई हो रहा ना, वो हेयर क्लीन होएगा।
போட்டுக்கோ.
உடுக்கு இருந்தால் கூட போயிடுமா?
உனக்கு அதெல்லாம் இல்லை தான்.
இருக்குதுன்றானே இந்த பேர்.
ड्राई हो रहा ना, शाइनिंग नहीं है अभी, करोगे थोड़ा शाइनिंग रहेगा, अच्छा रहेगा।
கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குமா? காசு இல்லைடாப்பா.
வேணா போட்டுக்கோ.
हेयर स्पा कराओ, अच्छा रहेगा।
ஏன் வேணா போட்டுக்கோ.
करा के देखो, उसके अंदर मसाज भी आएगा।
பைசா இல்லைடா, இப்போ இது வேணாம்டா.
வீடியோவில் பைசா இல்லை, குட்டி கிட்ட பைசா இல்லை.
நல்லா தான் இருக்கும். லைன் போட்டால் நல்லா இருக்கும் எனக்கு.
இது உனக்கு பார்த்து பழகிடுச்சு, இது நல்லா இருக்கு. இப்படி திரும்ப கட்டு. ஏ சிரியா, அப்பாவி போல இருக்க. ஓகே.
இந்த ஜெல்லா பையா கடை.
இது ஜெல்லா ஆயிலா?
ये जेल
जेल जेल।
ஜெல்லா.
ये जेल डालेगा तो खड़ा हो जाता है।
खड़ा हो जाएगा जेल डालेंगे।
कितने का है वो?
120 आएगा, 120।
वन
120 தான் வாங்கிக்க.
ये
हाँ।
तो जेल लगाओगे एकदम पूरा खड़ा हो जाएगा ऐसे।
हाँ।
120 ருபீஸ் வாங்கிக்க.
आप शूटिंग करने जाओगे?
என்ன
शूटिंग करोगे ना, जैसे अभी शूटिंग करा फिर जा रहा हो बाहर अर्जेंट में, वो बैग लगा के पूरा बाल खड़ा हो जाएगा ऊपर, जैसा भी खड़ा हो गया ना ऐसे रहेगा।
हाँ। हाँ हाँ, கரெக்ட் கரெக்ட்.
எங்கன்னா போனா கலையாதுன்னு சொல்கிறாங்க தானே?
கண்டுபிடிக்கிற உனக்கு கூட எழுதிக்கிறதா?
இங்கே
பைக்லலாம் போனால் பறக்காதுன்னு சொல்கிறாங்களா?
ठीक है ना?
அதான் வாங்கிக்க 120 கொடுத்து.
நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கா? வாங்கிக்கலாமா உன் ஜெல்லு?
ம் ஆ நல்லா இருக்கு, வாங்கிக்க. நீ தான் அப்பப்போ ஏதோ ஏதோ போட்டு காலில் அடிக்கிற ஸ்ப்ரேலாம்
फेशियल कौन सा करूँ?
ஃபேஷியல் வேற பண்ணுறதான் பார்த்துக்க உனக்கு.
போட்டாங்க.
डिटेल करो, डिटेल।
ஃபேஷியல் எனக்கு வேணும் குட்டி.
इसको करने का कितना लगेगा?
எவ்வளோ ஃபேஷியல்?
फेशियल करने का तो आप चेक करोगे, इसका 650 स्टार्टिंग है, 650 स्टार्टिंग है,
60-50।
650 स्टार्टिंग।
ஐயோயோ,
हाँ,
1 सेकंड वेट करना।
அஞ்சு ஸ்டெப் வருமா? அது சொல்ல அஞ்சு ஸ்டெப் வருமா?
650ஆ காய்ஸ்?
650 स्टार्टिंग है, 799, 899, 99, 1000, 1000, 100, 100।
காட்டுங்க.
அது ஃபேஸ் ஸ்கின் வருமா?
பாருங்க.
அவுத்து விடுங்கடா டேய்.
बोलो बोलो जल्दी बोलो।
வேணாடா பையா டேய், ஃபேஷியல்லாம் வேணாம்.
ஃபேஷியல் பண்ணி நீ எங்கே போக போகிற? நீ வா, ஃபேஷியலுக்கெலாம் அமௌண்ட் இல்லை, நீ க்ரீம் வாங்கிக்கோ.
अमाउंट आया नहीं क्या तुम्हारा मंथली? अभी
என்னவா
அமௌண்ட் வரலையான்னு கேட்குறாங்க.
இந்த மந்தா
வரல. ஏய் நல்லா இருக்கா?
बैंक घाटे में चल रहा है, बैंक घाटे में चल रहा है।
बहुत घाटे में चल रहे हैं भैया सब।
வரத்துக்கு போகிறதுக்கே கரெக்டாக இருக்கு.
सोने का दुकान में सब गिरवी रखे थे ना, वो सब ले लिए।
காட்டு ஃபைனலா.
ஃபைனலாக நல்லா இருக்கான்னு பாருங்க. இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா? அது இவன் தான் வெட்டி விட்டான்.
ஆமாம்
நல்லா இருக்கான்னு மறக்காம. நான் இந்த கடைக்கு தான் ரெகுலராக வருவேன். இங்கே நல்லா வெட்டுவாங்க, எல்லாமே இருக்கும். ஆயில் மசாஜ் கூட பண்ணியிருந்தேன். அப்போ வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் ரெண்டு பேருமே ஆயில் மசாஜ்லாம் பண்ணியிருந்தோம் இந்த கடையில்.
ஆமாம்.
இல்லை பையா, ऑयल मसाज भी मैं इधर करती हूँ।
यस यस,
हाँ हाँ।
जब भी वीडियो निकालना हम लोग भूल गए, बहुत टाइम हो गया था इसको।
अभी अच्छे से मिल गया ना वीडियो।
ஓகே, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு
நல்லா இருக்கும். இந்த ஜெல்லு வாங்கினா நிற்கும் போலடி அழகா.
அதான் சொன்னேன் வாங்கிக்கோ, 120 தானே.
120யா?
ம்.
கொடுங்கடா பையா, அது கம்மி பண்ணுங்க. 100லாம் கொடுக்க மாட்டியா?
क्या तुम्हारा इतना डिस्काउंट दिया तुम्हारा।
बेटा
और कुछ होता नहीं ना,
क्या?
एक मिनट रुको, तुम्हें वो दिखाता हूँ उसको।
नहीं, अभी आप कहीं जाएंगे तभी यूज़ करना है, डेली यूज़ नहीं करना उसको।
डेली नहीं करने का।
स्कैल्प में यूज़ नहीं करना, हेयर को यूज़ करना है खाली। स्कैल्प में लगाना है, अंदर नहीं, खाली ऊपर ऊपर लगाना है।
अच्छा,
ये दिखा दो एक से।
सिर्फ बाहर जाने का टाइमिंग करने का है।
हाँ, अभी हेलमेट लगाएंगे तो नीचे आ जाएगा ये।
इसको जानते हो ना?
अभी आप हेलमेट लगाओगे तो नीचे आ जाएगा।
इसको 1 मिलियन से ऊपर सब्सक्राइबर है। इसका चैनल है इंस्टाग्राम रहेगा। तो 3 लाख।
இந்த ஜெல்லு வாங்கினீங்கன்னா அழகாக இப்படி முடி நிற்கும்.
तुम्हारा आईडी क्या?
குட்டி ஏஞ்சல்.
ये आपको देखो खुद मेरे सामने।
இந்த மாதிரி இது போட்டிங்கன்னா இந்த மாதிரி நிற்குமா? நான் அதனால் வாங்க போகிறேன்.
ஃபாலோ பண்ணி விடுவோம். ஓகே, இது வாங்கலாமா? எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தலைமுடி நின்றுச்சுங்க, அழகாக நிற்கிதானா?
கட்டு.
இதோ முன்னாடி ஹேர் ஸ்டைல்லாம் நல்லா இருக்கா?
முன்னாடிலாம் ஓகே, முன்னாடி நிற்கிறத காட்டாங்க பாருங்க, தெரியுதா?
என்ன நம்ம அடுத்து
मेरा आईडी का स्टोरी लगाना।
ம், லகாத்தி.
ஓகே, வாங்கிட்டாங்க.
इंस्टाग्राम आईडी मेरा फॉलो बैक देना।
இந்த க்ரீம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 120 பாருங்க. இது எதுக்குனாக்கா என் முடி இப்படி ஷைனிங்காக நிற்கிறதுக்காக தான் இதை வாங்கியிருக்கேன்.
ஸ்ட்ரைட்டா.
ஸ்ட்ரைட்டாக நிற்கும் இதை க்ரீம் போட்டு தடவுனீங்கன்னா. அதுக்காக எங்கேயோ போனால் தான் தடவணும், அதிகமாகலாம் யூஸ் பண்ணக்கூடாதான் இது. ஓகே, எப்படி இருந்துச்சு ஹேர் கட்லாம்? நல்லா இருக்கா? இப்போ நான் குளிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம்.
குளிச்சு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஹேர்லாம். ஓகேவா? போகலாம்.
பாய்.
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 Bye.
ஆ.
Thank you.
நம்ம இப்போ கிளம்புவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். குட்டி வந்து குளிக்க போயிருக்காங்க. ஸோ அவங்க குளிச்சுட்டு வந்த பிறகு நம்ம வந்து ஃபைனலாக எப்படி இருக்குன்னு நம்ம காமிச்சிருவோம். அவங்க குளிச்சுட்டு வரட்டும். நான் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த உடனே குளிக்க போயிருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு போனோம், 4 மணிக்கெலாம் வந்துட்டோம். Okay, wait and see.
15 minutes later.
குளிச்சுட்டேன், ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். இருங்க. குளிச்சுட்டு வந்து எப்படி இருக்கேன் பாருங்க. குளிச்சுட்டு போயிட்டு அவளுக்கு காப்பி போட்டு ட்ரெஸ் வேறு சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். ஓகே, நான் டீலாம் போட்டு வந்துட்டேன். ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டேன். தான் உங்களுக்கு டீ கொடுத்துடலாம். என்னோட முடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்னும் ஜெல்லு தடவலை. ஜெல்லு வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னாக்கா இதோ பாருங்க, இது வந்து இப்போ தான் நான் குளித்தேன் இல்லையா,
என்ன ஜெல்லு? 120 ரூபா இந்த ஜெல்லு.
முடி நிற்கிறதுக்காகவே இது. ஆக்சுவலாக இப்போ வந்து தடவை வேணாம், இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்தேன், கொஞ்சம் காயட்டும் அப்படின்றதுக்காக தான். இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருக்கா ஹேர் ஸ்டைல்? நல்லா இல்லைனா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா இல்லைன்னா கமெண்ட் பண்ணுமா.
என் சட்டைலாம் நல்லா இருக்கா? புது சட்டை. ஓகேங்க.
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு நாங்க வந்து ஜாலியாக கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம். என்ன சொல்றது, ஓகே.
மெயினாக என் முடி
இவங்களோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருந்ததுன்னு மெயினாக கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல வேற ஏதாச்சும் டிஃப்ரெண்டான ஹேர் ஸ்டைல் வேணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்றோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். நாங்க இப்போ காஃபி குடிக்க போறோம், நீங்களும் காஃபி குடிச்சிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய்.